வீட்டில் வளர்க்கும் நாய்களை சர்வ சாதாரணமாக வீட்டிற்குள் விடுகிறீர்களா? இனிமே கொஞ்சம் கவனமாயிருங்க. வீட்டில் நாய்களை வளர்ப்பது மகிழ்ச்சி அளிக்கும் ஒரு செயலாக இருந்தாலும் அவற்றின் பராமரிப்பில் சில முக்கிய விஷயங்களை தவறாமல் பின்பற்ற வேண்டும். குறிப்பாக நாய்களின் சுகாதாரத்தையும் வீட்டில் வளர்க்கும் முறையையும் சரியாக பின்பற்றுவது நமக்கும் நாய்களுக்கும் பாதுகாப்பானதாக இருக்கும். வீட்டில் வளர்க்கும் நாய்களை வீட்டிற்குள் விடுவது சரியானதா என்பது பலருக்கு கேள்வியாக இருக்கலாம். வீட்டிற்குள் விடலாம், ஆனால் நாய் நாள்தோறும் குளியல் செய்து தூய்மையாக பராமரிக்கப்பட வேண்டும். வெயிலில் சுற்றி வந்தால் அதன் கால்கள் மற்றும் உடலை நன்கு துடைத்த பிறகே வீட்டிற்குள் அனுமதிக்க வேண்டும். வீட்டில் சிறிய குழந்தைகள் இருந்தால் நாய்களின் சுத்தத்தை அதிக கவனிக்க வேண்டும். நாய் சரியான பராமரிப்பு இல்லாமல் இருந்தால் வீட்டில் சுகாதார பிரச்சனை ஏற்படும். முடி கொட்டுதல், புறவசுப்புகள், அலர்ஜி போன்றவை சிலருக்கு பாதிப்பை ஏற்படுத்தலாம். நாய்களை முத்தம் கொஞ்சலாமா? நாய்கள் மனிதர்களை நேசிக்கும் தன்மை கொண்டவை. ஆனால் அவற்றை முத்தமிடுவது அல்லது மிக நெருக்கமாக பழகுவது பற்றிய சில விஷயங்களை கருத்தில் கொள்ள வேண்டும். பாதுகாப்பான முறையில் நெருக்கமாக இருக்கலாம். நாய் தடுப்பூசிகள் மற்றும் மருத்துவ பரிசோதனைகளை சரியாக செய்திருக்க வேண்டும். குளியல் மற்றும் தூய்மையாக பராமரிக்கப்பட்டிருந்தால் முத்தம் கொள்வதில் அவ்வளவு ஆபத்து இருக்காது. மிகவும் தவிர்க்க வேண்டியவை. நாய் வெளியில் சுற்றி வந்த உடனே அதனை முத்தமிடக்கூடாது. அதன் வாய் மற்றும் உடல் பகுதிகளில் கிருமிகள் தொட்டிருக்கலாம். குழந்தைகள் மற்றும் நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் நாய்களுக்கு அதிகம் நெருக்கமாக இருக்கக்கூடாது. நாய்களின் முடிகள் மேலே பட்டால் நன்மைதானா? நாய்களின் முடி நம் உடலில் பட்டால் சிலருக்கு பாதிப்பு ஏற்பட வாய்ப்பிருக்கிறது. தவறான பாதிப்புகள் ஏற்படாமல் இருக்க நாய்களின் முடியை வாரம் ஒரு முறை வெட்ட வேண்டும். முடியை அடிக்கடி சுத்தம் செய்ய வேண்டும். முடி கொட்டுதல் குறைவாக இருக்க சரியான உணவு மற்றும் பராமரிப்பு தேவை. முடிகள் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும். சிலருக்கு அலர்ஜி பிரச்சனை ஏற்படலாம். குழந்தைகள் மற்றும் மூத்தவர்கள் நாய்களின் முடி கொட்டும் இடத்தில் இருக்கக்கூடாது. முடி பரவாமல் இருக்க வீட்டு சுத்தத்தை சரியாக பராமரிக்க வேண்டும். நாய்களுக்கு தடுப்பூசி அவசியமா? கண்டிப்பாக அவசியம். நாய்களுக்கு தடுப்பூசி போடுதல் அவசியம். ஏனெனில் அவை பல்வேறு ஆபத்தான நோய்களிலிருந்து பாதுகாக்கும். முக்கிய தடுப்பூசிகள்: ராபிஸ் மனிதர்களுக்கும் பரவும் ஆபத்தான நோயை தடுக்கும். பார்வோ வைரஸ் வயிற்று பாதிப்புகளை தடுக்கும். டிஸ்டெம்பர் நாய்களுக்கு ஏற்படும் மிகவும் ஆபத்தான வைரஸ் தொற்றை தடுக்கும். லெப்டோஸ்பைரோசிஸ் நாய்கள் மழைநீர் மற்றும் மண் மூலம் பாதிக்கப்படுவதை தடுக்கும். தடுப்பூசி போடாமல் விட்டால் நாய் நோயாளியாகி அதன் ஆயுள் குறைய வாய்ப்பதிகம். ராபிஸ் போன்ற தொற்று நோய்கள் நம்மிடம் பரவக்கூடும். நாய் பலவீனமாகி எதிர்ப்பு சக்தி குறையலாம். நாய்களை வீட்டில் வளர்ப்பது பெரிய பொறுப்பாகும். அவற்றின் சுகாதாரமும் பாதுகாப்பும் மிகவும் முக்கியம். வீட்டிற்குள் விடலாம், ஆனால் தூய்மையாக பராமரிக்க வேண்டும். அதிக நேரம் முத்தம் கொஞ்சல் செய்ய வேண்டாம். முடிகள் மிகுந்து கொட்டாமல் சரியாக பராமரிக்க வேண்டும். தடுப்பூசிகளை தவறாமல் போட வேண்டும். நாய்களை சரியான முறையில் வளர்த்தால் அவை நலமுடன் நீண்ட காலம் ஆரோக்கியமாக இருக்கும்.